நண்பர்களே, இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் அடிச்சிருக்காங்க. பாதி செவரு வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஆரஞ்சு கலர் அடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூசு நேரத்தில் பெயிண்ட் அடிக்காமல் இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் அப்ளை பண்ணுறேன். ஒரு கோட்டிக்கு அப்ளை பண்ணும்போது எந்த அளவுக்கு செம்மையாக வந்து கவரேஜ் ஆகுது பாருங்கள். இது என்ன பெயிண்ட்டு, என்ன பிராண்டு, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணுன்ற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ க்ரீன் மாதிரி ஒரு கலர் வந்து அடிச்சிருக்காங்க. ஒரு மூணு அடி உயரத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் அடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணி பூசியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் அது பூசி அதுக்கும் பெயிண்டிங் பண்ண விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறதால இதை தற்சமயத்துக்கு மட்டும் இதை வந்து பெயிண்டிங் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மீண்டும் சில நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா சில மாதங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை இடிச்சிட்டு வேறு ஒரு வீடு வீடு வந்து கட்ட போகிறாங்க புதுசாக. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நான் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுறேன். ஒரே கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் பண்ண சொன்னாங்க. ஒரே கோட்டில் பாருங்கள், நம்ம அடிக்கிற பெயிண்ட்டு எந்த அளவுக்கு செம்மையாக கவரேஜ் ஆகுது பாருங்கள். அதேமாதிரி கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா சில டேமேஜில் இருக்குது. அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வச்சு பேக் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து பண்ண சொன்னதால், அதாவது சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு பிறகு இந்த வீடு எடுத்துகிட்டு புது வீடு கட்டுற ஐடியான்றதால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அளவுக்கு மட்டும் கலர் பண்ணுப்பான்னு சொல்லியிருக்காங்க. நான் அதனால் அது மாதிரி பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணாமல் பெயிண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாதி பூசியிருக்காங்க. அதேமாதிரி சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன்லாம் கொடுத்து பூசியிருக்காங்க. அதேமாதிரி சில இடத்துல ஆரஞ்சு கலரும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நீல கலர் வாங்கி அந்த படித்த உடனே எந்த அளவுக்கு பக்கா கவரேஜ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பெயிண்ட்டு என்ன பிராண்ட் சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இண்டிகஸ் ஸ்ட்ராபர் இன்டீரியர் எமுல்ஷன் இந்த பெயிண்ட் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கவரேஜ் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அப்புறம் இது இன்டீரியர் யூசேஜ் தான். இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு. இந்த பெயிண்ட்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்ட்டுக்கு ஆறு லிட்டரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஐம்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நான் பத்து லிட்டர் வாங்கி வந்திருக்கேன். இந்த பத்து லிட்டர் பெயிண்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பெயிண்ட்டுடைய கவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அடிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நான் வந்து இப்போ பத்து லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பத்து லிட்டருடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பத்து லிட்டரு பெயிண்ட் வாங்கினா இந்த ஒவ்வொரு பக்கெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டரு பக்கெட்டில் ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள டோக்கன் வந்து இருக்குது. இந்த டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு நம்ம பெயிண்ட்டு கடையிலே கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஐம்பது ரூபாய் வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுக்கான டோக்கனு.
நண்பர்களே, நான் பயன்படுத்துகிற இந்த இண்டிகஸ் பெயிண்டோடைய டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் பெயிண்டிங் பண்ணுற ஏரியா வந்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோட்டிங் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் வாங்கிட்டு வந்திருக்க கலர் இதுதான். லைட்டாக வைலட் ஷேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான கலர் அடிச்சிருந்தாலும் அதே மாதிரி நிறைய டஸ்ட்டு அழுக்கு இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூசின சேவத்தில் டைரெக்டாக அடித்தாலும் சரி, ஒரே கோட்டில் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் ஆகுது. ஒரே கோட்டில் நல்லா கவரேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வால்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணாமலாம் பெயிண்டிங் பண்ணிங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சி வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து சுத்தம் பண்ணிவிட்டு வால்ஸ் வந்து எந்த அளவுக்கு கிரிப்பாக இருக்குதுன்னு உறுதி செஞ்ச பிறகு தான் இந்த பெயிண்ட்லாம் வந்து அடிக்கணும். இந்த பெயிண்ட் நல்லா எந்த பெயிண்ட்டுமே அப்படி தான் அடிக்கணும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு க்ளீனாக வந்து சொரண்டிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக கவரேஜ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு மட்டும் லோ பட்ஜெட்டில் பண்ண சொன்னதால் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதுவே நீங்கள் முறையாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கோடு வந்து பார்த்தீங்கன்னா வால் ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் ரெண்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சேஃப்டியும் கொடுக்கும். நண்பர்களே, இந்த பெயிண்ட்டை பற்றி உங்களுக்கு முழுமையான தகவலை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எப்படி வேலை பண்ணுற தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லியிருக்கோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.